மனித நரம்பு மண்டலம். மனித நரம்பு மண்டலம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை: 1. மைய நரம்பு மண்டலம் CNS. 2. புற அமைவு நரம்பு மண்டலம் PNS. 3. தானியங்கு நரம்பு மண்டலம் ANS. 1. மைய நரம்பு மண்டலம் CNS. இது மூளை, தண்டுவடத்தை உள்ளடக்கியது. செய்திகளை அலசுதல், கட்டுப்பாடு போன்ற செயல்களின் மையமாக திகழ்கிறது. இவை மண்டையோட்டினுள் முள்ளெலும்பு கால்வாயின் பாதுகாப்பாக அமைந்துள்ளன. 2. புற அமைவு நரம்பு மண்டலம் PNS. மைய நரம்பு மண்டலத்தின் நரம்புகளை உள்ளடக்கியது புற அமைவு நரம்பு மண்டலம் ஆகும். இதில் இரண்டு வகையான நரம்புகள் உள்ளன. அ. கபால நரம்புகள் அல்லது மூளை நரம்புகள். 12 இணை நரம்புகள் உள்ளன. எடுத்துக்காட்டு: முக நரம்புகள், வேகஸ் நரம்பு. ஆ. தண்டுவட நரம்புகள். 31 இணை நரம்புகள் உள்ளன. இவை அனைத்தும் கலப்பு நரம்புகளே. 3. தானியங்கு நரம்பு மண்டலம் ANS. இதிலுள்ள பிரிவு, எதிர்பிரிவு நரம்புகள் காணப்படுகின்றன. இவை ஒன்றுக்கொன்று எதிராக செயல்பட்டு நம் உடலின் அனைத்து முக்கிய உறுப்புகளின் செயல்பாட்டை கட்டுப்படுத்துகின்றன.